மணி எந்த நேரமாக இருந்தாலும் சரி, ஒரு கிளைண்ட்டை வச்சுக்கிட்டு நான் தான் பெரிய ஆள் அப்படின்னு நான் சொல்லாமல் டக்குன்னு என்ன பண்ணுவேன், ஒன்று குமரன் அண்ணா இல்லைன்னா மீனாட்சி அண்ணனுக்கு ஒரு ஒரு ஃபோனை அடித்தோம்னு வைங்க, உடனே எனக்கு ஆன்சர் வந்துடும், உடனே வரும் ரிப்ளை. இதில் வந்து குமரன் அண்ணாவுடைய இது வந்து பார்த்திங்கனாக்கா சொ சொல்லுவாங்க சும்மா பேராக சொல்கிறாரு அதான் சொல்கிறாரு அப்படின்னு. அந்த பேரை சொல்கிறதுக்கும் ஒரு தகுதி இருக்கணும்ல. ஒருத்தனுடைய ஜாதகமே தெரியாமல் ஒருத்தன் வந்து என்கிட்ட வந்து உட்காந்து ஒருத்தன் பார்க்குறான், அவன் ஆனா பொண்ணான்னு தெரியாது, அவனுடைய மனைவி பேர் ரேவதியான்னு கேளுங்க அப்படிங்கிறப்ப அவன் என் மனைவி பேர் ரேவதி தாங்க அப்படின்னு சொல்கிறாப்ப சொன்னாக்கா இது எவ்வளோ பெரிய மிராக்கல். இந்த மாதிரி அந்த பேரில் வந்து ஒரு வித்தியாசத்தை ஒரு, ஏன்னா நெல்லை வசந்தன் சாரோட எனக்கு தொடர்பு கிடையாது. நான் பார்க்குற நெல்லை வசந்தன்னாக்கா குமரன் அண்ணன் தான் எனக்கு. அதுதான் அப்படி தான் என்னுடைய மைண்ட் செட்டு. ஏன்னு கேட்டிங்கனாக்கா ஒரு ஃபாரின்லேருந்து ஒருத்தன் பேசுகிறான், ரூமில் இருக்கும், இது ரெண்டு மூணு மீட்டிங்லேயே சொல்லியிருக்கேன் நான். ரூமில் இருக்கும், ஓப்பன் ஸ்பீக்கரில் தான் பேசுவேன் நான். பேசுகிறேன், அவன் சொல்கிறான் என்னுடைய கல்யாணத்துக்கு வந்து ஒரு பொண்ணு ஜாதகம் வந்திருக்குன்னா அப்படிங்கிறான். இவர் உடனே சொல்கிறார், ஒலிவியாங்கிறவளோட ரெண்டு வருஷம் கெட்டு டுகெதராக வாழ்ந்தானான்னு கேளுங்கிறாரு. அவன் அஹான்னு சிரிக்கிறான். அவன் அவன் எனக்கு கிஃப்ட் என்ன தெரியுங்களா சொன்னான், பாட்டிலு பாட்டில் தான் சொன்னான். எதுக்கு சொல்கிறேன் அப்படின்னு கேட்டிங்கனாக்கா, அப்போ அந்த ஒலிவியாங்கிற பேர் வந்து ஒரு வெளிநாட்டில் உள்ளவன், ஒரு நியூசிலாந்தில் இருக்கிறவன் அங்கே ஒருத்தியோட வாழ்கிறான் அப்படின்னா அவளுடைய பேர் எந்த இடத்துல வச்சு எடுக்க முடியும், யாரால முடியும், எந்த கிரகத்தை கொண்டு எடுக்க முடியும், அதை பற்றி நம்ம யோசிக்கணும். யோசிக்கும் பொழுது நான் என்ன பண்ணேன், இந்த பேர் எப்படி சொல்கிறாரு நான் நம்புகிறேன் அப்படின்னாக்கா அவர் சொன்ன ஒரு ஆணித்தரமான ஒரு வார்த்தை. அதே மாதிரி தான் குமரன் அண்ணன் வந்து ஒரு விஷயம் சொல்கிறாரு, ஒரு விஷயம் நடக்க போகுது அண்ணன் அப்படின்னாக்கா மறுநாள் நடக்கும். நான் எப்பொழுதுமே எனக்கு கைட் பண்ணுறப்ப என்னுடைய ஃபேமிலியில் ஏதாவது ஒரு நல்லது கெட்டதுன்னாக்கா உடனே நான் முடிவு பண்ணவே மாட்டேன். அப்போ என்னோட இருக்கக்கூடிய பாஸ்கர் சார்னு சொல்லிட்டு அவர் அஸ்ட்ராலஜி பார்க்குறதில்ல. அவர் வந்து என்ன பண்ணுவார்னா எனக்கிட்ட மட்டும் பேசுவார், அவர்கிட்ட கேட்பேன். இல்லைனா குமரன் அண்ணா, இல்லைனா மீனாட்சி அண்ணன்ட்ட கேட்பேன், இல்லைனா என் நான் கற்றுக் கொடுத்த பசங்கள்கிட்ட கேட்டுருவேன், என்னடா சொல்கிறீங்க அப்படின்னு.
நம்ம பேரியல் பேராசான் குமரன் ஐயாவை கடைசி கருத்தரங்கத்தில் நான் மீட் பண்ணியிருந்தேன். அது காலையில் சொல்கிறப்ப சொல்கிறதுக்கு மறந்துட்டேன். ஒரு சின்ன விஷயம் அவர்கிட்ட டிஸ்கஸ் பண்ணிகிட்டு இருந்தோம். அவர் என்கிட்ட பேசிகிட்டு இருக்கப்ப ப்ராப்பர்ட்டி சம்மந்தமாக ஏதாவது ஒரு விஷயம் நீங்கள் ரெடி பண்ணிகிட்டு இருக்கீங்களா அப்படின்னு கேட்டாங்க. ஆமாம் சார் அப்படின்னு.
பணம் அமௌண்ட் கொடுத்துருக்கேன் அப்படின்ற மாதிரி சொன்னேன். அந்த விஷயத்த சொன்னோன்னே நான் யார்கிட்ட அந்த விஷயம் ஈடுபட்டிருக்கனோ அந்த இடம் சம்மந்தப்பட்டவங்களோட பேரை கரெக்டாக சொன்னார். ஸோ அந்த விஷயம் வந்து சார் எப்படி லாஜிக்காக கரெக்டாக சொன்னாங்க அப்படின்றது எனக்கு இன்னுமே தெரில. அதே மாதிரி என்னோடய ஃபேமிலி சம்மந்தமாக ஒரு சின்ன விஷயம் கேட்டிருந்தேன். அதுக்கு வந்து சும்மா ஃபோனில் பார்த்துக்கிட்டு இருந்தப்ப நானும் என் ஒய்ஃபும் இருக்கிற மாதிரி ஒரு ஃபோட்டோ பார்த்தாரு. என் ஒய்ஃபு ஃபோட்டோ பார்த்தோன்னே உங்கள் ஒய்ஃப் நேம் லட்சுமின்ற இந்த ரிலேட்டட் நேமில் வருமா அப்படின்னு கரெக்டாக ஒரு விஷயம் சொன்னார். ஸோ இந்த பேரியல் ஜோதிடம் வந்து சார் எப்படி பார்க்குறாங்க, பட் ஆனால் சொன்ன விஷயம் எல்லாமே ரொம்ப கரெக்டாக இருக்குது. அந்த விஷயம் எப்படின்றது தெரில, பட் உண்மையிலுமே வியப்புக்கு ஒரு வியப்பாக இருந்துச்சு. கண்டிப்பாக குமரன் ஐயா சாருக்கு ரொம்ப நன்றி, வாழ்த்துக்கள்.
திரு ரங்கநாச்சியார் ஜோதிட சங்கத்தின் தலைவர் அண்ணன் ஜானகிராமன் அவர்களுக்கும், அவருடன் இணைந்து பணியாற்றும் தலைவர் ஆம், செயலாளர் அண்ணன் ஜான ஃபவுண்டர் அண்ணன் ஜானகிராமன் அவர்களுக்கும், தலைவர் திரு ரமேஷ் அவர்களுக்கும், அவருடன் இணைந்து பணியாற்றக்கூடிய அண்ணன் பார்த்திபன், அண்ணன் கோலகண்ணன் மற்றும் கே என் பாபு, அண்ணன் ரவிச்சந்திரன் அனைவர்களுக்கும், மற்றும் இங்கே இயற்கையாக இருக்கக்கூடிய ஆன்றோர் சான்றோர் யாரையும் விட்டுப்பட்டிருந்தால் கோச் ஆ சேலத்தை சேர்ந்த தம்பி நண்பர் நாராயணமூர்த்தி அவருக்கும் என் முதற்கண் வணக்கம். ஏன்னா அவர் அமைதியாக இருப்பார், ஒரு விஷயத்தை அழகாக பேசுவார். ஒரு ஜாதகத்தை எடுத்தோம்னா குழந்தை பாக்கியத்தை பற்றி மிக அருமையாக ஒரு ரூல் சொல்லுவார். அது அவருக்கே கே சொன்னது எதுவும் மிஸ் ஆகலை, கரெக்டாக நடந்துக்கிட்டு இருக்குது. இப்படி பல நண்பர்கள் இங்கே இருக்கும்போது எனக்கு எதிர்க்க இருக்கக்கூடிய ஆன்றோர் சான்றோர்கள் மதித்து, எனக்கு அதிக நேரம் பேச தெரியாது, மிக பின் பாயிண்டாக பேச தெரியாது, இருந்தாலும் பத்து நிமிஷம் முடிச்சிட்டேன். சாப்பாட்டு நேரம் அவருக்கு மட்டுமில்லை எல்லாருக்குமே தான். அண்ணன் சேகரன் சொல்லும்போது பொதுவாக வந்து குரு பயிற்சி சனி பயிற்சி சொல்லும்போது முப்பது வருஷம் பன்னெண்டு வருஷம் சொல்கிறீங்க, அதில் மிக சரியான டைம் இருக்குது, நம்ம அதை சொன்னால் கேட்டுக்க மாட்டாங்க, கேட்க நேரம் இருக்காது, நம்மளும் ஒரு பன்னெண்டு வருஷம் முப்பது வருஷம் சொல்லிட்டு போகிறோன்னு சொல்லி சொன்னார். அதில் ஒரு விஷயம், சனி பெயர்ச்சி என்பது மிகச் சரியாக அப்படின்னா இருபத்தி ஒம்பது வருஷம் அஞ்சு மாதம் பதினெட்டு நாள், இதுதான் சரியான டைம். ஆனால் இதை கரெக்டாக இருபத்தொம்போது அஞ்சுன்னு சொல்ல மாட்டாங்க, முப்பதுன்னு சொல்லிக்குவாங்க. இதை அனுசரித்து தான் முன்ன பின்ன அந்த பத்து நாள் இருபது நாள் முப்பது ஒரு முப்பது நாள் மாறும். அதே மாதிரி குரு பயிற்சி பன்னெண்டு வருஷம் சொல்லுவோம், மிகச் சரியாக பார்த்தீங்கன்னா பதினோரு வருஷம் பத்து மாதம் எட்டு நாள், இதுதான் கரெக்டான காலகட்டம். இதுக்கு முன்ன பின்ன சில பத்து நாள் இருபது நாள் கூட முன்ன பின்ன வரும், அது சில அஸ்ட்ரானமிக்கல் ரீதியாக சொல்லுவாங்க. ஆனால் சரியான தேதி டைம் இதான், கணக்கு இதான். ஓகே, பொதுவாகவே ஜோட விதிகளில் பார்த்தீங்கன்னாக்கா எல்லாருக்குமே ஒரு விஷயம் ஒரு ஆர்வம் இருக்கும். ஒவ்வொரு விதி ஒவ்வொருத்தரும் ஒரு விதி சொல்லுவாங்க அப்படின்ட்டு. ஒரு ஆண் பெண் ஜாதகம் பொருத்தம் பார்க்கும்போது அந்த பெண்ணை பெற்றவங்களுக்கு வந்து பையனை பெற்றவங்களுக்கு சரியான பெண் கிடைக்குமா, பெண்ணை பெற்றவங்களுக்கு சரியான மாப்பிள்ளை கிடைப்பாரா? இந்த ஆர்வம் எல்லாருக்குமே இருக்கும். திருமணத்துக்கு அப்புறம் வரக்கூடிய மணமகன் தன்னையும் தாய் தந்தை போல் பார்த்துக்கொள்வாரா? வரக்கூடிய பெண் தன்னையும் மாமனார் மாமியார் என்று எண்ணாமல் தன்னுடைய தன்னையும் தாய் தந்தையாக பார்த்துக்கொள்வாங்களா? அப்போ அப்படிப்பட்ட பெண் ஜாதகம் எப்படி இருக்கணும்? எப்படிப்பட்ட பெண் அமைந்தால் இந்த குடும்பத்துக்கு நல்லது அப்படின்ற ஆர்வம் எல்லாருக்குமே இருக்கும். இப்படிப்பட்ட பெண் வந்தால் பையனையும் நல்லா பார்த்துக்குவாங்க, அம்மா தன்னுடைய தன்னையும் பெற்றோரையும் நல்லா பார்த்துக்குவாங்க, அந்த குடும்பத்தை சிறப்பாக கொண்டு போவாங்க. இந்த பையன்கிட்ட எந்த குறை இருந்தாலும் சரி, அவர் கெட்ட பழக்கங்கள் எது இருந்தாலும் சரி, அந்த பையனை திருத்தி இந்த பெண் கொண்டு போவாளா? இன்றைக்கி இருக்க பெண்கள் பெரும்பாலும் அப்படி இல்லை. பார்க்கும்போதே அவன் ட்ரிங்க்ஸ் சாப்பிடுவான், சிகரெட் சாப்பிடுவான், நான் போய் எதுக்கு திருத்தணும் அப்படின்ற காலகட்டத்தில் இந்த பெண் வந்தால் இந்த பையன்கிட்ட நம்ம பையன்கிட்ட கூடிய சிறிய குறைகள் பெரிய குறைகள் எதுவாக இருந்தாலும் திருத்தி கொண்டு போவானா? அப்படி அப்படி வருவா, செய்ய மாட்டாளா, அப்படிப்பட்ட பெண் வருவாளா அப்படின்னு நினைக்கக்கூடிய காலகட்டத்தில் இப்படிப்பட்ட பெண்ணுக்கு ஜாதக கிரக நிலைகள் எப்படி இருக்கும்? இந்த மாதிரி பெண்கள் வந்தால் நம்ம குடும்பத்தை, நம்ம குலம் கோத்திரத்தை நிலைநாட்டி கொண்டு போவாளா? எல்லாருக்கும் ஆசை இருக்கும். அது கடவுளை கும்பிட்றவனாக இருந்தாலும் சரி, கும்பிடாத இருந்தாலும் யாராக இருக்கும் யாராக இருந்தாலும் வரக்கூடிய பெண் நம்ம செல்வத்தை செல்வங்களை காப்பாற்றுவாளா? பிறக்க போகிற செல்வத்தை போற்றி பாதுகாத்து அருமையாக கொண்டு வந்து இந்த குலத்தை குலத்தின் பெயரை காப்பாற்றுவாளா? அப்படி பார்க்கும்போது இப்படிப்பட்ட பெண்ணுக்கு ஜாதகம் எப்படி இருக்கும்? இது சொல்கிறதுக்கு முன்னாடி சமீபத்தில் வலைத்தளத்தில் ஐயா புலவர் சண்முக வடிவேல் ஒருத்தர் காமெடியாக பேசுவார், சிந்திக்க வைப்பார். அவர் சொன்ன போது ஒரு ஒரு சின்ன கதையை சொல்கிற கதை இல்லை, ஒரு விஷயம், அது குடும்பத்தில் நடந்ததா இல்லையா கற்பனையாக தெரியாது சொன்னார். அதில் நம்ம ஜாதகத்தை சேர்த்துக்கிட்டோம், அவ்வளோ ஜோசியத்தை சேர்த்துக்கிட்டோம். இப்படித்தான் ஒரு அவருடைய பொண்ணுக்கு பையனை பார்த்துட்டு இருக்காரு. ஒரு ஒரு பெரியவங்க வந்து குடும்பத்தில் பெரியவங்க, அந்த அந்த ஊருக்குள்ளே பெரிய மனுஷர், ரொம்ப வருஷமாக வந்து பார்த்துக்கிட்டு இருக்காங்க. அந்த பெண்ணுக்கு பையனை தேடிக்கிட்டு இருக்காங்க, பையன் கிடைக்கல. பையனை ரொம்ப நாள் ரொம்ப வருஷமாக பார்த்துட்டு இருக்காங்க. ஒரு நாலு வருஷமாக அந்த பொண்ணுக்கு வரன் பார்க்குறாங்க, நல்ல வரன் அமையலை. எப்படி சொல்லி தரகர் வர்றாரு போகிறாரு, சாப்பிட்றாரு, நல்லா செய்கிறாரு, வைக்கிறாரு, எல்லாம் செய்கிறாங்க. ஆனால் நல்ல மணமகன் கிடைக்கல. எப்படி பார்க்கும்போது ஒற்றி தரகர் வர்றாரு, இங்கே வாயா, நாலு வருஷமாக நீயும் பொண்ணுக்கு ஜாதகம் கொண்டு வர ஒன்றுமே அமைய மாட்டேங்குது, என்னதையா செய்கிற, என்னதையா பொருத்தம் பார்க்குறது, ஒன்றுமே புரியலையா? வந்து பார்க்குறாங்க, சாப்பிட்றாங்க, போகிறாங்க, நாங்களும் போய் பார்க்குறோம், சாப்பிட்ற வரோம், ஒன்றும் அமைய மாட்டேங்குது, என்னதான் செய்கிறது, எப்படி தான் முடிவு போட்டு ஒன்றும் புரியலையா அப்படின்னு. நீ வந்து வந்து காசை வாங்கிட்டு போகிற, ஒன்றும் புரியலையான்னு சொல்லி அவர் தரகர்கிட்ட கோச்சிக்கிறார் செல்லம்மா. அப்போ அவர் சொல்கிறாரு, அண்ணே இப்போ ஒரு ஜாதகம் இருக்குது, கையோடு இருக்குது, முடிச்சிருவோமா அப்படின்னு. முடிச்சியா? என்னையா அது என்னையா நான் பாரியா, நான் வரும்போதே பார்த்துட்டேன், பொருத்தம் இருக்குது, பன்னெண்டு பொருத்தம் இருக்குது. பன்னெண்டு பொருத்தமா? ஏ பத்து பொருத்தம் தானேயா? இல்லை நான் ரெண்டு பொருத்தம் க நானே கற்றுக்கிட்டேன், நானே பார்த்துட்டேன். ஏ உண்மையை சொல்லியா? அப்போ பத்து பொருத்தத்துக்கு பன்னெண்டு பொருத்தம் இருக்கா? இல்லை பன்னெண்டு பொருத்தம் பத்து பொருத்தம் இருக்குது. போதுமையா இது போதுமையா, முடிச்சு முடியா, சீக்கிரம் போய் அந்த பையனை கூட்டி வந்து முடிச்சு முடியா அப்படின்னோடனே சரிங்க சாமி அப்படின்னு சொல்லி பேசி முடிக்கிறாரு. அந்த பையன் வீட்டுக்காரங்க நேராக வராங்க, பார்க்குறாங்க, பேசி முடிக்கிறாங்க. இவரை கூப்பிடும்போது, ஏ நீ தான் பத்து பொருத்தம் இருங்கிட்ட இல்லையா, நானும் இப்படியே மாப்பிள்ளை வீடு பார்த்து பார்த்து அழுது போயிட்டேன், நான் விசாரிச்சுட்டேன் இங்கேருந்தே, நான் வந்து பார்க்கணும் அவசியம் இல்லை, முடிச்சு விடியா அப்படின்னா கல்யாணம் ஒரு ஒரு மீடியமான மண்டபத்தில் கல்யாணம். அந்த கல்யாண டைம் மன மணக்கோட்டத்தில் எல்லாம் உட்காந்துருக்காங்க. ஐயர் ஹோமோட்டத்தில் வள தீயை வளர்த்துக்கிட்டு இருக்காரு. அப்போ ஐயர் வந்து ரெண்டு பொரியை கொடுத்து அக்னி அக்னியில் போடியான்றாரு. அவன் மணப்பையன் வானாட்டங்கன்னு வாயில் போட்டான். இப்படி முழிக்கிறாப்புல, ஐயோ என்னையா அது, நான் என்ன சொன்னேன், நீ பாட்டுக்கு அக்னியில் போட சொன்ன வாயில் போட்ட. அவனுக்கு இப்படி பார்க்குறான், முடிச்சு பார்க்குறான், பார்த்துட்டு டக்குன்னு துப்பிடுறான். என்னடா அதை போய் துப்பிட்ட அப்படின்னு சொத்த கேட்டவொடனே, நீ தானே துப்ப போட சொன்ன. இப்படி பார்க்குறாரு. பார்த்துருக்கும்போது பெண்ணோட அப்பா பார்க்குறாரு. பார்த்தவர் இப்படி சுற்றி பார்க்குறாரு, தர நின்றுக்கிட்டு இருக்காரு. இங்கே வாயா அப்படின்னு. இவனை எங்கேயா பிடிச்ச அப்படிங்கிறார் அவர். இப்படி முழிக்கிறான். நான் தான் சொன்னேன், நீங்கள் கேட்கலையில. என்னையா சொன்னேன்? நான் தான் பன்னெண்டு பொருத்தத்தில் ரெண்டு பொருத்தம் இல்லைன்னு இல்லை. ஏ பத்து பொருத்தம் இருக்கு இல்லையா, அப்புறம் என்ன ரெண்டாவது ரெண்டு பத்து ரெண்டு பொருத்தம்னா? ஆமாங்க, ரெண்டு பொருத்தம் வந்து ஒன்று சொல் புத்தி, ஒன்று சுய புத்தி, இந்த ரெண்டுமே அவன்கிட்ட கிடையாதுன்னாரு. என்னையா சொல்கிற அப்படின்னாரு. ஆமாங்க, நான் தான் எவ்வளோ விசாரித்தேன். ஏன் அது முந்த ரெண்டுமே முதல்ல சொல்லக்கூடாதா, நீங்கள் தான் பத்து போதுன்ட்டீங்கல்ல. இது வந்து புலவர் சண்முகவடிவேல் சொன்னது. அவள் இந்த பன்னெண்டு பொருத்தம்னு சொல்ல நம்மளை சேர்த்துக்கிட்டோம். என்ன அப்படின்னா, இந்த பெண் ப அந்த அந்த பையனை வந்து அந்த பெண் வந்து திருத்தி கொண்டு போய் அந்த குடும்பத்தையும் குலத்தையும் காப்பாற்றி கொண்டு போயிட்டா. அதுவும் பெரிய விஷயம் சொல்ல வந்தது. அந்த பெண் வந்து அந்த பையனை வந்து சரியான வழிக்கு கொண்டு வந்து அந்த குடும்பத்தை நல்லபடியாக காப்பாற்றி கொண்டு போய் பேரும் பேரும் எடுத்து கொடுத்து விட்டா, இந்த பையன் தானே இப்படி அப்படின்னு சொல்கிற அளவுக்கு அந்த பையன் நல்லபடியாக வந்துட்டான். அவங்களுக்கு ரெண்டு குழந்தைகள் இருக்குது. அப்படின்னா இப்படிப்பட்ட பெண் வரணும் அப்படின்னா ஜாதகத்தில் கிரகம் எப்படி இருக்கணும், இதுதான் விஷயம். அந்த பெண்ணுக்கு வந்து இந்த பெண் மட்டும் இல்லை, ஒரு பெண் ஜாதகத்தில் எப்படி கிரகங்கள் இருந்தால் அந்த குடும்பம் வந்த புகுந்த வீடு எப்படி உயரும் அந்த பெண்ணால் அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா, அது லக்னத்திற்கு இரண்டு புறமும், லக்னத்துக்கு லக்னத்தில் பாவ கிரகங்கள் இருந்தாலும் கூட நல்லா கவனிச்சுங்க, லக்னத்தில் ராகுவோ செவ்வாய் சனியோ.